வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களுக்காக ஒரு சுவாரஸ்யமான கதை, ஒரு சோம்பேறி பையனை பற்றியது. ஆனால் கதையின் முடிவில் அந்த சோம்பேறி பையன் மிகவும் புத்திசாலி என்று நமக்கு தெரிய வரும். ஒரு சிறிய கிராமத்தில் ராயன் என்ற இளைஞன் தன் பெற்றோருடன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் சோம்பேறி. தன் தந்தைக்கு விவசாயத்தில் உதவினான். ஆனால் அவனுடைய வேலை வெறும் பறவைகள் விரட்டுவது மட்டுமே. மற்றவர்கள் கையை இயக்கி பறவைகளை விரட்டினார்கள். ஆனால் ராயன் சும்மா இருக்க ஒரு திட்டம் போட்டான். விவசாய நிலத்தில் கம்பங்களை நட்டு அவற்றில் கயிறு கட்டினான். இதனால் அவன் படுத்துக்கொண்டு பறவைகளை ஓட்ட முடிந்தது. அவன் தந்தை அவன் சோம்பேறித்தனத்தை பற்றி கவலைப்பட்டார். நான் ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டால் இந்த பையன் என்று நினைத்தார். ஆனால் ராயன் எப்பொழுதும் அவனுடைய வேலையை முடித்து விடுவான் என்பதால் அவர் கோபப்படவில்லை. ஒரு வெயில் காயும் பருவத்தில் அவன் தந்தை மிகவும் மோசமாக நோய்வாய்ப்பட்டார். ராயன் தனியாக வேலை செய்ய வேண்டிய நிலை வந்தது. ஆனால் அவன் கடுமையாக உழைப்பதற்கு பழகவில்லை. ஒரு சில வாரத்துக்குள் காய்ந்து விட்டன. நீரின்றி அவற்றை பாதுகாக்க முடியவில்லை. அந்த இரவில் ராயன் நட்சத்திரங்கள் காக்கும் வானத்தின் கீழே அமர்ந்தவாறே, நான் ஏன் கடினமாக முயற்சி செய்யவில்லை, இப்போ என் குடும்பத்திற்கே என் மீது நம்பிக்கை என்று துயரமாக எண்ணினான். அடுத்த நாள் காலையில் கிராமத்தில் பேசும் பொருள் இருந்தது. அவன் சென்று பார்த்தான். ஒரு சிப்பாய் வந்திருந்தார். அரசரின் அரண்மனையில் ஒரு பெரிய போட்டி அறிவிக்கப்பட்டது. வெற்றி பெறுவர் ஒரு பை பொற்காசு பரிசாக பெறுவார் என்று அறிவித்தனர். ராயனுக்கு உடனே தோன்றியது, என் குடும்பத்தை காப்பாற்ற இது ஒரு வாய்ப்பு. எதையும் யோசிக்காமல் நான் போட்டியில் பங்கேற்கிறேன் என்று கூறினான். கிராம மக்கள் சிரித்தனர். இந்த சோம்பேறி பையன் எப்படி வெல்ல முடியும் என்று நினைத்தனர். ஆனால் ராயன் மனம் முடியவில்லை. அரண்மனைக்கு செல்வதற்கு 3 நாட்கள் அவனிடம் இருந்தது. அவன் பயணத்தை தொடங்கினான். அவன் போகும் வழியில் யோசித்துக் கொண்டே சென்றான். தூங்கும் பொழுதும் யோசித்தான். அவனது பெற்றோர் வெற்றி பெற மாட்டான் என்று நினைத்தாலும் இதனால் இவன் சோம்பேறித்தனம் மாறும் என்று நம்பினார்கள். 3 நாள் கழித்து போட்டி தொடங்கியது. பங்கேற்பாளர்கள் ஒரு பெரிய ஏரிக்கு அழைக்கப்பட்டனர். ஏரியை ஒரு புறமிருந்து இன்னொரு புறம் கடக்க வேண்டும், அதுவே போட்டி. அனைவரும் அவசரமாய் நீந்த ஆரம்பித்தனர். ஆனால் ராயன் அவன் நீந்தவே இல்லை. அவன் நன்கு யோசித்தான். இது நீந்தும் போட்டி இல்லை, ஏரியை கடக்கணும் என்பதே போட்டி. அவன் காட்டுக்குள் ஓடினான். கொஞ்சம் மரக்கிளைகளை எடுத்து ஒரு சிறிய தண்ணீர் நாவை ராஃப்ட் உருவாக்கினான்.
கசகசவென்றும் இல்லாமல் மெதுவாக அவன் தண்ணீரில் அதை கொண்டு செலுத்த ஆரம்பித்தான். மற்றவர்கள் சோர்ந்து போனார்கள். ஆனால் ராயன் மெதுவாகவும் புத்திசாலித்தனமும் கடந்து வந்தான். அவன் மூன்றாவது இடத்தை பிடித்து விட்டான். அடுத்த சுற்றுக்கு செல்ல அனுமதி கிடைத்தது. அடுத்த நாள் இறுதிப் போட்டி. ஒவ்வொருவரும் பெரிய மரக்கட்டம், வுட் பிளாக் கொடுக்கப்பட்டது. அவர்கள் அந்த மரக்கட்டத்தை 1 கிலோமீட்டர் தள்ளி செல்ல வேண்டும். அவர்கள் உதவிக்காக ஒரு கருவி மட்டும் எடுக்க அனுமதிக்கப்பட்டது. ஏதேனும் ஒரு கருவி. முதல் நபர் ஒரு கயிறு எடுத்தார். இரண்டாவது நபர் ஒரு லிவர் மாதிரியான மரத்தொண்டி எடுத்தார். ஆனால் ராயன் அவன் அமைதியாக யோசித்தான். சிறிது நேரம் கழித்து அவன் ஒரு சிறிய கூரிய கத்தி எடுத்தான். அனைவரும் ஆச்சரியப்பட்டார்கள், இது எப்படி அவனுக்கு உதவும் என்று. ஆனால் ராயன் மரக்கட்டத்தை ஒரு வட்ட வடிவமாக வெட்டி உருட்டும் பந்து மாதிரி மாற்றிவிட்டான். அவன் மரப்பந்தை உருட்டி நகர்த்தினான். மற்றவர்கள் அதே கட்டத்தை தள்ளிக்கொண்டு சிரமப்பட்டனர். இறுதியில் ராயன் தான் முதலிடம் பெற்றான். இதில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்ன? இந்த கதை நமக்கு சொல்லும் முக்கியமான உண்மை, சோம்பேறிகள் கூட புத்திசாலித்தனமாக இருக்க முடியும். ஆனால் அவர்களுக்கு தூண்டுதல் வேண்டியது அவசியம். ராயன் தன் குடும்பத்தை காப்பாற்ற விரும்பினான். அதுவே அவனை சிறந்தவனாக்கியது. நாமும் ஒரே மாதிரிதான். சில நேரங்களில் சோம்பேறித்தனம் வரும். ஆனால் நமக்கு பெரிய நோக்கம் இருந்தால் நாம் கடுமையாக உழைப்போம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் நண்பர்களே. இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. நாம் அடுத்த கதையில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.